நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களோட ஆதரவை எனக்கு கொடுங்க. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு கடவுளே எப்படியாவது இந்த சவாலில் கார்த்திக் சார் தான் ஜெயிக்கணும், இந்த பிரச்சனையை இதோட முடிச்சு விட்டு அப்படின்ற மாதிரி தீபா வேண்டிக்கிட்டு இருக்க பாட்டு வந்துட்டு ரிலீஸ் பண்ணுறாங்க. அந்த சைடு வீட்டில் இருக்கவங்களாம் பாட்டை கேட்க ஆரம்பிக்கிறாங்க. தீபா பாடின அந்த ஃபஸ்ட்டு வரி தான் நமக்கு போட்டு காமிக்கிறாங்க. தேனிசை ராகத்திலே அந்த சாங் போடவும் எல்லாரும் அப்படியே என்ஜாய் பண்ணி கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த சைடு வந்துட்டு ஒர்க்கர்ஸ் எல்லாம் காமிச்சிட்ருக்காங்க. ரெண்டு பசங்க வந்துட்டு பாட்டு கேட்டுட்ருக்காங்க. டேய் மச்சான் இங்கே வாமே, இந்த பாட்டு பாரு இன்னும் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்ல இன்னும் ரெண்டு கேர்ள்ஸ் எல்லாம் காமிச்சிட்ருக்காங்க. ஏன் இந்த பாட்டு வந்துட்டு வந்திருக்கு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்துட்டு ரசித்து கேட்குற மாதிரி சீன்ஸ் எல்லாம் காமிச்சிட்ருக்காங்க. ஐஸ்வர்யாவுக்கு இந்த பாட்டை கேட்டதுமே கிறுகிறுன்னு வந்துடுது. என்னது தீபாவோட வயசு, எப்படி அவள் போய் பாடினா, சான்ஸே இல்லையே, எப்போ பாடினா நமக்கு ஒன்றுமே தெரியவே இல்லையே, போச்சு போச்சு, இது சிதம்பரம் பார்த்து எப்படி கொதிச்சு போய் நம்ம கால் பண்ண போகிறாரோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பயங்கரமாக மூளையை போட்டு பிச்சுக்கிட்டு இருக்காங்க. எங்கே சூப்பராக பாடியிருக்குங்க இந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. அங்கிட்டு சிதம்பரம் குடிச்சிக்கிட்டு இருக்காரு. அப்போ அவங்களோட பிஏ வந்திருக்காங்க. இந்த மாதிரி கார்த்திக் வந்துட்டு பாட்டை ரிலீஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்ல, என்னது பண்ணிட்டானா அப்படின்றாங்க. சார் பண்ணியிருந்தாலும் ஒரே நாளில் பாடி ஒரே நாளில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, அது எந்த லட்சணத்தில் இருக்குன்னு நமக்கு தெரியாதா சார் அப்படின்னு சொல்ல, சரி சரி போடு, அவன் எந்த லட்சணத்தில் கிழிச்சிருக்கான்னு நானும் பார்க்குறேன் அப்படின்னு சிதம்பரம் வந்துட்டு தண்ணி குடிச்சிட்டே வந்துட்டு சொல்லிட்டு இருக்காரு. பாட்டை வந்துட்டு ஆன் பண்ணி விட்றாங்க. தீபா வாய்ஸை கேட்டதுமே சிதம்பரத்தோட கண்ணு வந்துட்டு பேன் விரிய ஆரம்பிச்சிருது. அப்படியே ஷாக்கில் வந்துட்டு உட்காந்துட்டு இருக்காரு. பக்கத்தில் நிற்கிற பிஏ வந்துட்டு எப்பாடா இந்த பொண்ணுக்கு என்ன வாய்ஸ்டா, எப்படிலாம் பாடியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரசிச்சு கேட்க ஆரம்பிச்சிடறாரு. திடீர்னு சிதம்பரத்தை பார்த்தா முறைச்சிட்டு போய் உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அப்பாடா நம்ம பேசாமல் அமைதியாக இருந்துக்கணும் அப்படின்ற மாதிரி அவர் நினச்சிட்டு அமைதியாக இருந்துக்கிறாரு. அடுத்து வந்துட்டு எங்களோட வீட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. என்னப்பா கார்த்தி இன்னும் வரலையா அப்படின்னு கேட்க, ஆ வந்துட்டு இருக்கானாமா, எப்படி பாடுச்சு அந்த பொண்ணு, எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு தெரியணுமே அப்படின்னு சொல்ல, அதாம்மா எல்லாத்தையும் வீட்டில் வந்து சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி இவங்க பேசிக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துக்கு கார்த்தி தீபா வர்றாங்க. அதை பார்த்ததுமே எல்லாருமே குடுகுடுன்னு ஓடி போய் கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு welcome பண்ணுறாங்க. சூப்பராக இருந்துச்சுப்பா பாட்டு, அந்த பொண்ணு பல்லவி வரலையா அப்படின்னு சொல்லி கேட்க அவங்க வரல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எப்பா நான் கூட நம்ம வீட்டில் கச்சேரி எல்லாம் பாடியிருக்க அந்த பொண்ணு ஏதோ பாடு அப்படின்ற அளவுக்கு தான் நினச்சி வச்சுருந்தேன், ஆனால் இங்கே பாட்டில் வேற லெவலில் பின்னிடுச்சுப்பா, அப்படியே ஆத்மார்த்தமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்ல அவங்க அப்பாவும் சொல்கிறாரு, ஆமாம் நல்லா பாடியிருக்கு அந்த பொண்ணு அப்படின்றாங்க. அந்த சைடு வந்துட்டு அருண் இருக்கார்ல, அவர் சொல்கிறாரு, ஆமாம் சில பேருக்கு தான் சோபிள் வாய்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி உயிரோடு சம்மந்தப்பட்டு இருக்கும், அது மாதிரி இந்த பல்லவியோட வாய்ஸ் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க அபிராமி சொல்கிறாங்க, கேட்கவே தெய்வீகமாக இருந்துச்சுப்பா அப்படின்றாங்க. சரி அந்த பொண்ணு எப்படிப்பா வந்து பாடிச்சு, என்ன ஏதுன்னு என்கிட்ட நீ சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்ல, அந்த சைடு அபிராமி சொல்கிறாங்க, தம்பி நீங்கள் வந்து சொல்லட்டும் தான் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் தான் அத்தை கூப்பிட்டு போனேன் அப்படின்னு சொல்ல, என்ன மீனாட்சி நீ கூப்பிட்டு போயிருக்க, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்ல, இல்லை எனக்கு முதல்ல கார்த்திக் தம்பி டென்ஷனாக இருப்பார்ல, முதல்ல போய் இந்த பொண்ணை அவர் முன்னாடி நிப்பாட்டணும்னு மட்டும் தான் என் மைண்டில் இருந்துச்சு அப்படின்னு சொல்ல, சரி சரி நீ சொல்கிறது சரிதான், அங்கே கூப்பிட்டு போனது தான் சரி அப்படின்னுட்டு இருக்காங்க. இதை கேட்டது ஐஸ்வர்யா வந்துட்டு, அட பாவிங்களா, நம்ம தான் தில்லாடங்களின்னு நினச்சா இவங்க அதுக்கு மேலே இருப்பாங்க போல, இதுங்க தனியாக ஒரு பிளான் போட்டிருக்குங்க, நான் இந்த தீபா போய் பாட மாட்டான்ல நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க.
என்னப்பா இது, அந்த பல்லவியை பாத்தியா பேசுனியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த பொண்ணு என்கிட்டே முகத்தை காமிக்கல, அது மட்டும் கிடையாது, இனிமேல் என்னை பாட கூப்பிடாதீங்கன்னு வேற சொல்லிட்டு போயிடுச்சு அப்படின்றாங்க. என்னப்பா இது, இந்த மாதிரி வந்துட்டு ஒரு குரல் வந்துட்டு கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு, ஒரு அங்கீகாரம் வாங்கி கொடுக்கன்னு சொல்லி நீ சொல்கிற, அதை விட்டுட்டு இப்படிலாம் வேணான்னு சொல்லுதே, அந்த பொண்ணுக்கு என்ன அறிவில்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைப்பா அந்த பொண்ணு வேற ஏதோ பிரச்சனையில் இருக்குது, கண்டிப்பாக அந்த பிரச்சனையிலேருந்து நான் வெளியில் கொண்டு வந்து அந்த பொண்ணை சரி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்லிட்டு இருக்காங்க. அப்பாடா இவ தான் தீபா தான் அந்த பொண்ணுன்னு தெரிஞ்சுன்னா எங்கள் குடும்பமே சேர்ந்து ஏற்றுக்குருவாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா ஒருத்திக்க பயந்துட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு கிளம்பி போயிடுறாங்க ரூமுக்கு. அப்போ வந்துட்டு மீனாட்சி கூட்டு போய் பாத்தியா எல்லாரும் உன்னை எப்படி புகழ்றாங்கன்னு, இப்போயாவது கார்த்திகிட்ட உண்மையை சொல்ல போறியா என்ன அப்படின்னு கேட்க, அத்தை வந்துட்டு யாரோ ஒரு பொண்ணு பல்லவின்றதுனால புகழ்றாங்க, அந்த குரல் என்னோடதுன்னு தெரிஞ்சால் மறுபடியும் சண்டை தான் போடுவாங்க, இதை வச்சு பிரச்சனை ஆரம்பிக்கும், கார்த்திக் சார் எப்படி கண்டுபிடிப்பேன்னு சொல்லியிருக்காங்களே, என்ன நடந்தாலும் நான் அதுக்கு தயாராக தான் இருக்கேன், பார்த்துக்கலாம்க்கா அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்துட்டு கிளம்பிடுறாங்க. மீனாட்சி வந்துட்டு ஃபீல் பண்ணிட்டு நின்னுட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யா வந்துட்டு ச்சே நம்ம போட்டு வச்ச பிளான்லாம் போயிடுச்சு, ஐயோ இவ போய் பாடி தொலைச்சிட்டாலே நமக்கு பின்னாடி இப்படி ஒரு பிளான் போட்டிருப்பாங்கன்னு தெரியாம போச்சு அப்படின்னு சொல்லிட்டு முறைச்சிக்கிட்டு இருக்கா. சிதம்பரம் வந்துட்டு அங்கிட்ட யோசித்து பார்த்துட்டு ஐஸ்வர்யா கால் பண்ணுறாங்க. ஐயோ இவர் வேற கால் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கா. ஃபோன் வந்துட்டு கட் ஆயிடுது. ஓ என் ஃபோனே எடுக்காம கட் பண்ணுறியா, உனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கால் பண்ணுறாங்க. ஐஸ்வர்யா வந்துட்டு போச்சு போச்சு விட மாட்டான் போலயேவே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்துட்டு அட்டன் பண்ணுறாங்க. என்ன உன் கொழுந்தனார்ட்ட போய் என்ன பதில் சொல்லலான்னு சொல்லிட்டு கேட்டு வந்து என்கிட்ட பதில் சொல்றியா, நம்ப வச்சு கழுத்து அறுத்துட்டேல, எல்லாம் சேர்ந்து கூட்டு பிளானா இது அப்படின்னு கேட்க, ஐயோ சார் நீங்கள் மறுபடியும் மறுபடியும் இப்படிலாம் பேசாதீங்க, எனக்கு சும்மாவே இந்த கார்த்தியை பிடிக்காது, நானே இங்கே ஒரு ஷாக்கில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னமோ கார்த்தி பொண்டாட்டி பாட மாட்டான்னு சொன்னால் இப்போ பாடி கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்ல, சார் எனக்கே இது அதிர்ச்சியாக தான் சார் இருக்குது, பர்தாலாம் போட்டு ஏமாற்றி தான் சார் பாடியிருக்கா, அவளோட குரல் தான் சொல்லிட்டு இன்னும் வீட்டில் யாருக்குமே தெரியாது சார் அப்படின்னு சொல்ல, ஏதோ நம்ப வச்சு ஏமாத்துற நீ, இதெல்லாம் நீ சரிப்பட்டு வராது, நீ வாட்ச் பண்ணி சொல்லவே இல்லை, உன்னை போய் நம்பின பாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த சைடு சிதம்பரம் ஐஸ்வர்யாவை திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. சார் விடுங்க சார், ஒரே நாளில் பாடி ரிலீஸ் பண்ணியிருக்கான், ஹிட் ஆனா தானே, ஆகலைனா அப்படின்னு சொன்னால் ஆச்சுன்னா என்ன பண்ணுறது, நான் இந்த ஃபீல்டை விட்டு கிளம்பிடுவா, உன்னை போய் நம்பின பாரு வையி, இனிமேல் உன்னை நம்பி வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு, ஏ கார்த்தி என்கிட்ட மோதிட்டேல, என்னோட அஸ்திவாரத்தையே நீ அசைச்சு பார்த்துட்டேல, இந்த ஃபீல்டில் நான் எவ்வளோ நாள் இருக்கேன்னு தெரியுமா, ஒரே நாளில் என்ன இதுலேருந்து அப்படி பிடுங்கி போட பார்த்துட்டேல, உன்னை நான் வேரோட பிடுங்கி எறிகிறேன், இனிமேல் நீ தாண்டா எனக்கு எதிரி அப்படின்னு சொல்லிட்டு சிதம்பரம் வந்துட்டு ஒரு சைடு கொதிச்சு போய் கார்த்தியை பழி வாங்கணும் அப்படின்ற மாதிரி யோசனையில் உட்காந்துட்டு இருக்காரு. அடுத்து வந்துட்டு கார்த்தியை ரூமில் காமிக்கிறாங்க. உட்காந்து லேப்டாப்லாம் பார்த்துட்டு இருக்காங்க, என்ன மாதிரி ஃபீட்பேக் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அங்கிட்டு வெளியிலலாம் காமிச்சிட்டு இருக்காங்க. ஏ அந்த சிதம்பரத்தோட சவால் விட்டாங்கல்ல, அவளோட பாட்டு ரிலீஸ் ஆயிடுச்சு, அந்த பொண்ணுக்கு செம்ம ஃபியூச்சர் இருக்குப்பா, சூப்பராக பாடியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு ஒரு சைடு வந்துட்டு பாட்டை வந்துட்டு அப்படியே பரப்பிட்டே இருக்காங்க. இங்கிட்டு வந்துட்டு தீபா உள்ளே வராங்க. வந்ததுமே எங்க என்னங்க பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க, இல்லை பாட்டோட ஃபீட்பேக்லாம் வந்துட்டு இருக்கு, நம்ம நினச்சி பார்க்காத அளவுக்கு வியூஸ்லாம் நல்லா போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களும் பாருங்க அப்படின்னு சொல்ல தீபாவும் அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எங்க எல்லாரும் அவங்களோட கமெண்ட் சொன்னாங்க, நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லலே அப்படின்னு சொல்ல சூப்பராக இருந்துச்சு அப்படின்றாங்க தீபா. என்ன வெறும் சூப்பர் மட்டும்தானா, வேற எது கமெண்ட்ஸ்லாம் நீங்கள் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்ல, நல்லா இருந்துச்சுன்னு மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும், அது மட்டும் கிடையாது, இது டீம் ஒர்க்கு தானே சார், அவங்க குரலுக்கு மட்டுமே இது சொந்தம்னு சொல்லி சொல்ல முடியாதுல்ல அப்படின்னு சொல்ல, நம்ம எல்லாருமே சேர்ந்து ஒர்க் பண்ணதை பார்த்தா இது டீம் ஒர்க் தான், ஆனால் மற்றவங்க கமெண்ட்ஸை நம்ம ஏற்றுக்கணும்ல, அவங்க குரலை தான் பாராட்டியிருக்காங்க, அதனால நான் அவங்க குரல் பெஸ்ட்டுன்னு சொல்லி சொன்னேன்ப்பா அப்படின்றாங்க. எனக்கு தெரிஞ்சு அப்படியெல்லாம் தெரியல, எனக்கு அந்த குரல் மேலே அவ்வளவா கிரேஸ்லாம் கிடையாது அப்படின்னு சொல்ல, என்னங்க இப்படி சொல்கிறீங்க, என்ன மாதிரி உங்களுக்கு அந்த குரல் ஃபேவரட்லாம் இல்லையா அப்படின்னு கேட்க, ஃபேவரட்லாம் இல்லை, ஏதோ நல்லா பாடுறாங்க அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல கார்த்திக் வந்துட்டு நக்கலாக சிரிக்கிறாங்க. என்னங்க சிரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தீபா கேட்க, இல்லை யாருக்கோ வந்துட்டு புகையுது போல அதான் பார்த்தேன் அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இங்கே நல்லா தான் இருக்குது அப்படின்றாங்க. என்னமோங்க எங்கள் அம்மா வந்துட்டு அந்த குரல் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்கல்ல, அதனால நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்களோ, உங்களுக்குள்ளே நடக்கிற கோல்டு வாரில் நம்மளாம் தலையிட விடக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்ல, எங்க இது கோல்டு வாரெலாம் கிடையாது, நான் என்றைக்குமே அத்தை அப்படி போட்டியாக நினச்சது கிடையாது அப்படின்னு சொல்ல, சும்மா சொன்னங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு கார்த்திக்கு ஒரு ஃபோன் வருது. அந்த ஃபோனை வந்துட்டு அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. அதுவாங்க பல்லவின்ற ஒரு பொண்ணோட குரல் சூப்பராக பாடுங்க அப்படின்னு சொல்ல தீபா வந்துட்டு அப்படி முறைச்சு பார்க்குறாங்க. கார்த்தி வந்துட்டு ஹலோ சிக்னல் கிடைக்கல வெளியில் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எஞ்சி நழுவி போயிடுறாரு சிரிச்சுக்கிட்டேவும். தீபா வந்து சிரிச்சுக்கிட்டே, எங்க என்னோட குரல் வந்துட்டு இந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கும் போது எனக்கு சந்தோஷம் தான், உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குன்னு நீங்கள் என்கிட்ட சொல்லணும்ல, அதை உங்கள் வாயிலிருந்தே வரட்டும் தான் எதிர்பார்த்ததுக்காண்டி தான் இப்படிலாம் கேள்வி கேட்டேன், மற்றபடி எனக்கு என் குரல் பிடிக்கும் அப்படின்ற மாதிரி நினச்சி சிரிக்கிறாங்க. ஆனால் என்னோட குரல்னு தெரிஞ்சால் நீங்கள் இப்படி ரசிப்பீங்களாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சைடு ஃபீல் பண்ணிக்கிறாங்க. சரி கமெண்ட்ஸ்லாம் எப்படி வருது பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு லேப்டாப் எடுத்துகிட்டு பார்க்குறாங்க. கமெண்ட்ஸ்லாம் சூப்பராக வந்திருக்கு. அதை நினச்சி நம்ம குரலுக்கு இவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்களா அப்படின்ற மாதிரி தீபாவே நினச்சி சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. ஒவ்வொரு கமெண்ட்ஸையும் பார்த்து உட்காந்துட்டு ரசித்து சிரிச்சுட்டே இருக்காங்க. அப்புறமேட்டி கார்த்திக் வந்துட்டு அதெல்லாம் பார்க்குறாரு. பார்த்துட்டு இவங்களுக்கு இவ்வளோ கிரேஸ் இருக்குது, ஏன் தான் இப்படி சொல்ல மாட்றாங்களோ அப்படின்ற மாதிரி கார்த்தி நினச்சி சிரிச்சுட்டே ஃபோன் பேசிகிட்டு இருக்காரு. தீபா ஃபுல்லாக கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ முடிஞ்சிருது.